தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். நாம் இந்த ஆசீர்வாதமான காலை பொழுதிலும் கூட கடவுளுடைய வார்த்தைகளானது, கடவுள் தமது தூதர்களின் மூலமாக நம்மை விடுவிக்கிறார். கடவுள் தமது தூதர்கள் மூலமாக நம்மை விடுவிக்கிறார். இந்த வார்த்தையை நாம் சற்று யோசிக்கிற பொழுது தாவீது ஒரு காரியம் சொல்றாரு. 34வது சங்கீதம் 7வது வசனத்துல, கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ தமது தூதர்கள் பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்ப அதுல பார்க்கிற பொழுது தாவீது என்ன சொல்ல வரார்? கடவுளுக்கு யாரெல்லாம் பயந்து கடவுளை விசுவாசித்து அவரை நம்பி அவருக்குள்ளாக யாரெல்லாம் வாழுகிறார்களோ அவர்களை தமது தூதர்கள் மூலமாக விடுவிக்கிறார். அப்ப வேதத்துல நாம் பார்க்கிற பொழுது தேவ தூதர்களுடைய இரண்டு காரியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று என்னவென்றால் கடவுளை எப்பொழுதும் ஆராதிப்பது, கடவுளை எப்பொழுதும் தொழுது கொண்டே இருப்பது. இரண்டாவதாக பார்க்கிற பொழுது கடவுள் தம்மிடமாய் கொடுக்கிற வேலைகளை செய்து முடிப்பது, அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதுதான் தேவ தூதர்களுடைய இரண்டு முக்கியமான வேலைகளாய் இருக்கிறது. இன்றைய நாளின் காலை வேளையிலும் கூட கடவுள் உங்களை விடுவிக்கும்படியாக தமது தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். அதான் சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதம் 11, 12 இப்படியாக சொல்லுகிறது. உன் வழிகளெல்லாம் உன்னை பாதுகாக்கும்படி அவர் உன்னை குறித்து தம் தூதருக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் படாதபடி அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொள்வார்கள் என்றார். அப்போ நம்முடைய வழிகளில் நம்மை பாதுகாக்கும்படி அவருடைய தூதருக்கு, தேவ தூதருக்கு கடவுள் கட்டளையிடுகிறார்கள். அவர் என்ன செய்கிறாரு? நம்முடைய கால்கள் கல்லில் படாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிறார்கள். இந்த காலை வேளையிலும் கூட நாம கடவுளுக்கு பயந்து வாழுவோம். கடவுளுக்கு பயந்து அவருக்குள்ளாகவே நாம ஜீவிப்போம். வசனம் அதான் சொல்கிறது, உன் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று வசனம் சொல்கிறது. இந்த வார்த்தையின்படியாக நாம் இந்த நாளில கடவுளுக்கு பயப்படுவோம், கடவுளை நோக்கி நாம் கூப்பிடுவோம். கடவுள் தமது தூதர்கள் மூலமாக நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த விசுவாசம் கூட நாம கடந்து செல்லுவோம். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, தூதர்கள் மூலமாக எங்களை விடுவிக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த நாளை நீர் காண செய்தீர், நன்றி படைக்கிறோம். இந்த நாள் முழுவதுமாக நீதாமே இந்த தூதர்களிடம் எங்களை குறித்து கட்டளையிட்டு அவர்கள் மூலமாக எங்களை விடுவிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த பிரச்சனையும் கவலை துன்பம் வராதபடிக்கு நீர் எங்களை காத்துக்கொள்ளும், எங்களை ரட்சித்தருளும். மீட்பர் இயேசு நாம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.